இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு ஜோதிடத்தாள்களை தான் அதிரடியா பார்க்க போறோம் என்ன ஜோதிடத்தாள்கள் பார்க்க போறோங்கிறத ஃபர்ஸ்ட் இன்ட்ரோல வந்து ஷேர் பண்ற வாங்க பார்ப்பீங்க தற்போது ரெண்டாயிரத்தி ஐந்து ஆண்டு இருக்கு இந்த ஆண்டு முடியறதுக்கு இன்னும் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாத கால அளவே இருக்குது அந்த கடைசி மாதந்தான் தற்போது வர இருக்கு நவம்பர் மாதம் முடிந்து நெக்ஸ்ட்டு கடைசி மாதம் டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக இருக்குது ஸ்டார்ட் ஆகக்கூடிய டிசம்பர் மாதம் கிரகநிலைகள் மாற்றங்கள் நிறைய ஏற்படும் அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் டிசம்பர் மாதம் வேறு மாதிரி மாறும் ஸோ கண்டிப்பாக உங்களோட ராசிக்கு என்ன மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களோட ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு தான் டிசம்பர் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன் ஸோ மேச ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரி ஸ்பெஷல் பணம்லாம் கிடைக்குங்கிறதையும் சொல்ல போகிறேன் ஆண்டு பிறந்ததே தெரியல டக்குன்னு பதினோரு மாதம் நாம் வந்துட்டோம் ஸோ இந்த பதினோரு மாதமும் முடிந்து பன்னிரெண்டாவது மாதமும் வர்றதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது பனிரெண்டாவது மாதம் வந்ததுக்கு பின்னாடிதான் இந்த ஆண்டுடைய மொத்த இதுமே வந்து நமக்கு கிடைக்கும் ஏன்னா பனிரெண்டாவது மாதத்துல கிரகங்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி வேணாலும் இருக்கோ அதிர்ஷ்டம் தர வகையிலேயும் இருக்கோ இல்லைன்னா ஆபத்து தர வகையிலையும் இருக்கோ அது நம்ம ராசிக்கு எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம அதற்கேற்ப நடந்து பயன் பெறணும் அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன் ஸோ மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள் மேசம் ராசிக்காரங்க அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்னாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு இது கரெக்டாக பொருந்தோ சோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மேச ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் என்ன மாதிரி உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன் என்ன மாதிரி கிரகநிலைகள் அமைய போது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு வகரத்தோடு அப்புறம் குரு வகரத்தோடு மட்டும் இல்லாம அதே ஸ்தானத்துல செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு வக்ரத்தோடும் உங்க ஸ்தானத்துல செவ்வாயும் அமையறதே பயங்கரமான மாற்றத்தை ஏற்படுத்தும் இதை தொடர்ந்து ரணருண ரேகஸ்தானத்துல கேது அஷ்டமஸ்தானத்துல சூரிய புதன் பாக்கியஸ்தானத்துல சுக்கரன் லாபஸ்தானத்துல ரொம்ப முக்கியமான கிரகமான சனி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐன சைன போகஸ்தானத்துல ராகு இந்த மாதிரி உங்களுக்கு கிரகங்கள் வந்து அமைய போகுது கிரகங்கள் இந்த மாதிரி அமையறதை தொட்டு உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்படுது டிசம்பர்ல என்ன பலன்கள் பெறுவீங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க இந்த பலன்கள் கேற்ப நடந்து பலன் பெறுங்க மேசராசினருக்கு கடைசி மாதம் ஒன்னாம் தேதி டிசம்பர் ஆரம்பித்ததுலேருந்து பணவரவு ஃபர்ஸ்ட் அதிகமாகி பொருளாதாரம் பயங்கரமாக உங்களுக்கு ஓங்க போகுது முயற்சிகள்லாம் நீங்க செய்ய செய்ய அதுல சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது புது முயற்சிகள் தாராளமா செய்ய நல்ல பலனை பெறுங்க ராசிநாதன் வந்து செவ்வாய் வந்து சனியை பார்க்கறதுனால சுதந்திர எண்ணம் உண்டாகும் உங்களுடைய எண்ணத்துக்கு யாரும் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க இந்த சுதந்திர எண்ணம் உண்டாகிறதுனால சுதந்திர எண்ணத்தோடு செயல்படுங்க சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மனநிறைவு ஏற்படும் அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து தெளிவா பண்ணுங்க ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவு தரும்போது நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவது நல்லது ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் பனிரெண்டாவது மாதம் சூப்பரான மாதமாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது தொழில் வியாபாரம் இருக்கக்கூடிய உங்க ராசிக்காரங்களுக்கு அதுல ஈடுபட்டு இருக்கிறவங்க உங்க வியாபாரம் தொடர்பாக நிறைய பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க தொழில் தொடர்பாக என்ன பயணம் இருந்தாலும் அதை மேற்கொள்ளுங்க அப்போதான் தொழிலை இன்னும் நிறைய கற்றுக்க முடியும் நிறைய பயனடை முடியும் போட்டிகள்லாம் கூட உங்களுக்கு விலகும் வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாம அவங்களெல்லாம் அனுசரித்து செல்லுங்க அதுதான் நன்மை தரும் ஏன்னா தொழில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வாடிக்கையாளர்கள் தான் ரொம்ப முக்கியம் வாடிக்கையாளர்கள் எந்த அளவுக்கு கைக்குள்ள வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு தொழில லாபம் காணலாம் அதனால தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய மேச ராசிக்காரங்க டிசம்பர் மாதம் வாடிக்கையாளர்களை அனுசரித்து போங்க அதுதான் நல்லது ஸோ தொழில் செய்கிறவங்களுக்கு இப்படி இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது நெக்ஸ்ட் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு கூட டிசம்பர் மாதம் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய மாதமாக இருக்க போது பலவரவும் திருப்தி தரும் அட் த சேம் டைம் மேலிடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல அணுகுமுறையும் நீட்டிக்கும் ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்கும் என்பது உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது மேச ராசிக்காரங்க உங்களுக்கு டிசம்பர் மாதம் குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்போடுது இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா வீட்ல உங்களுக்கு சுப காரியங்கள் நடக்க முயற்சி பண்ணாங்கன்னா அந்த சுப காரியங்கள் நடக்கும் உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு பெறுவீங்க வார்த்தைகள்ல மட்டும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிச்சிங்கன்னா மற்றவர்களிடம் கருத்து வேற்றுப்பாறு ஏற்படாமல் தடுக்கும் அதுக்காக சொல்றேன் வாழ்க்கை துணையுடைய நலன்லையும் அக்கறை காண்பிக்க வேண்டும் பெண்கள் உங்களுக்கு பணவரவு அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும் முயற்சிகள் எது செய்தாலும் சாதகமான பலன் கிடைக்கும் சின்ன விஷயங்களை கூட கவனமாக செய்யணும் நான் ஃபஸ்ட்டே சொன்னது போல நிறைய நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்தினீங்கன்னாவே மனநிறைவும் ஏற்படும் வெற்றியும் காண முடியும் அதை மட்டும் வேத மந்திரமாக டிசம்பர் மாதம் வைத்துக்குங்க அப்புறம் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் துறையை சேர்ந்தவர்களுக்கு தேவையான அளவுக்கு பொருட்களை நீங்கள் வாங்கி கொண்டு உங்களுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்துங்க நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை கூட நீங்கள் டிசம்பர் மாதம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பா முடிக்க முடியும் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு கூடும் அப்புறம் மதிப்பு மரியாதை கூடும் போது அதை தக்க வைத்துக்கொள்ள கொள்ள நீங்கள் தான் வந்து கொஞ்சம் சிரமப்படணும் அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அரசியல்ல இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கோ அதே சமயம் நண்பர்களிடம் சுமூக உறவு இருக்க நீங்க என்ன பண்ணுனா உங்க அரசியல் வாழ்க்கையில டிசம்பர் மாதம் விட்டு கொடுத்து போகணும் எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது அரசியலில் இருக்கிறவங்க விட்டு கொடுத்து போகணும் கலைத்துறையில் இருக்கிறவங்க மதிப்பு மரியாதையை தக்க வைத்துக்கொள்ளும் ஸோ ஞாபகம் வச்சு அப்புறம் வாழ்வில் முன்னேற நிறைய அக்கறை வந்து காட்டணும் மன துணிவு அதிகரிக்கும் உங்களுக்கு அதை வைத்து நீங்கள் எப்படியெல்லாம் வந்து அக்கறை காட்ட முடியுமோ காட்டிக்கோங்க பணவரவு கூட எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும் மாணவர்கள் உங்களுக்கு சக மாணவர்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை கூறாம எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் கல்வியில் ஆக்சுவலி முன்னேற்றம் காணப்பட அது ஒண்ணுதான் வழி அதனால அந்த வழியை மேச ராசிக்கார மாணவர்கள் டிசம்பர் மாதம் ஃபாலோ பண்ணுங்க டிசம்பர் மாதம் இந்த மாதிரி தான் உங்கள் ராசிக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு இதில் உங்கள் ஏற்ப பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சிறப்பு பலனா டிசம்பர் மாதம் என்ன நடக்குடா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பர்டிகுலராக வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கோ இதை தவிர்ப்பதற்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும் கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தில் கருத்து வேற்றுமை உண்டாகும் பிள்ளைகளால் திடீர் செலவு உண்டாகும் ஸோ உங்களுக்கு செலவுகள் உண்டாகுங்கிறதுனால செலவு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது நெக்ஸ்ட் பரணியில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு ஸ்பெஷலா வரக்கூடிய டிசம்பர் மாதம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது நன்மை தரும் வீண் மனக்கவலை காரிய தாமதம் உண்டாகலாம் ஸோ பணவரவு அதிகரிக்கும் வாக்கு வன்மையானது ஏற்படும் உங்க பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க தொலை இருந்து நல்ல தோழ்கள் வந்து சேரும் அதை எல்லாமே வந்து நீங்க அச பண்ணிக்கணும் பரணில பிறந்தவங்களுக்கு இதுதான் சிறப்பு பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு உங்க நட்சத்திரத்துக்கு இதற்கேற்ப நடந்துக்குங்க அப்புறம் கார்த்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதுல பிறந்தவங்களுக்கு ஸ்பெஷலா டிசம்பர் மாதம் என்னன்னா தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும் லாபமானது கூடும் பழைய பாக்கிகள் வசூலாகும் வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்குல சாதகமான பலன் கிடைக்கும் புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவது இருக்கு பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும் உத்தியோகத்தில் இருப்பவங்க திறமையாக எதையும் செய்திங்கன்னா முடித்து பாராட்டு பெறலாம் ஸோ அதனால திறமையாக செய்து முடிக்க முயற்சி பண்ணுங்க உங்க நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்படிதான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் டிசம்பர் எப்படி இருக்குங்கிறத உங்க ராசிக்கு சொல்லிட்டேன் ஆக மொத்தம் டிசம்பர் மாத பலனை முழுமையா தெரிஞ்சிருப்பீங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க பரிகாரமாக டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி செவ்வாய்க்கிழமையில பட்டிக்குலரா முருகனுக்கு ஒரே ஒரு தீபம் மேத்தி அர்ச்சனை செய்து இல்ல இல்லை தீபமேத்தி வணங்குங்க இதனால் எதிர்ப்புகள் விலகும் எல்லா நலன்களும் உண்டாகும் ஸோ இந்த ஒரு விஷயத்த மட்டும் மறக்காம நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க ஸோ இதுதான் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய பரிகாரம் நீங்கள் டிசம்பர் மாதத்துக்கு ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களும் இந்த வீடியோ பார்த்து இந்த தொழ்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும் நெக்ஸ்ட் ஆசிக்காரங்களுக்கு இதே போல் டிசம்பர் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களோட புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்